Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான இரண்டு ஏக்கர் விவசாய நிலம் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து கார்னருங்க. இரண்டு பக்கம் தார் சாலை வசதியோடு அமைஞ்சிருக்கு. கிழக்கு பக்கம் தார் சாலை, வடக்கு பக்கம் தார் சாலை. அதனால் இது கார்னர் தோட்டம், அருமையான இடம். இது ஒரு நாளைக்கு வீட்டு மனை கூட அமைத்து அருமையான ரேட்டுக்கு நம்ம நல்ல லாபத்துக்கு கூட விற்பனை செய்துட்டு வந்துடலாம். அந்த மாதிரி இருக்குது. இது அட்ஜாயிண்ட்டு பார்த்திங்கனாக்கா பாக்குத்தோப்பு, வாழைத்தோப்புலாம் இருக்குது. இவங்க வந்து வெளியூரில் இருக்கிறதுனால இவங்க இப்போ குத்தகைக்கு விட்டுருக்காங்க. அதனால் இப்போ வந்து அதில் பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு குச்சி நடவு செய்திருக்காங்க. நல்ல ரோடு பாயிண்ட்டுங்க. இது அட்ஜாயிண்ட் உள்ள தோட்டம். அது பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா பச்சை பசேர்னு சூப்பராக இருக்குது. மண் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மண்ணுங்க. அதாவது செம்மண்ணும் மணல் தாரை, மணல் கலந்த மாதிரி ஒரு மணல் தாரை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல மண், நல்ல செழிப்பாக வரும். அதே மாதிரி சுமார் ஒரு வருட இளங்கன்றுகள், ஒரு தென்னங்கன்றுகள் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கன்றுகள் வச்சுருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் மரவள்ளி கிழங்கு. மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரே ஸ்கொயராக சூப்பராக இருக்குது. அது மாதிரி வாஸ்துக்காக நல்லா நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு சர்வீஸ் மட்டும் கூட்டுங்க. அண்ணன் தம்பி பாகம் இரண்டு பேருக்கு, இவங்களுக்கு ஒரு நாளைக்கு, இன்னொருத்தருக்கு ஒரு நாளைக்கு, அது மாதிரி தண்ணீர் பாத்தியம். கிணறு வந்து பார்த்திங்கனாக்கா இன்னொரு பார்ட்டில் அமைஞ்சிருக்கு. இதில் கிணறோ மற்ற எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. கம்பம் கூட பார்த்திங்கனாக்கா ரோடு ஓரத்தில் தான் ஒரே ஒரு கம்பம் இருக்குது. அதனால் லேண்டில் வேறு லைன் போகிறதோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே கிடையாது. அருமையாக இருக்குது. இது வாங்கி நம்ம தோப்பு அமைக்கிறதுனால அருமையான தோப்பு அமைச்சிக்கலாம். இதெல்லாம் ஆப்போசிட் உள்ளது பாருங்கள். அதனால் நல்ல இடங்க. இது வாங்கி வச்சோம்னாலும் ஃப்யூச்சரில் நல்ல விலை, ரெண்டு மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய இடமும் கூட. ரெண்டு ஏக்கர். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஆத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க, அவ்வளோதான். ரொம்ப பக்கம். ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு அதிகபட்சம் டென் மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிடலாம் பஸ் ஸ்டாண்டுக்கு. அதனால் ரொம்ப பக்கமான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்குவாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு இரண்டு ஏக்கர் வேணும், வாழப்பாடியிலேருந்து ஆத்தூர் தலைவாசல் வரைக்கும் வேணும்லாம் நிறைய கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள்.
நல்ல இடம் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அது மாதிரி ரோடு பேஸ் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு அறநூறு அடி அந்த லெ அந்த லென்த்து வருங்க. அறநூறு அடி அறநூற்றம்பது அடி லென்த் வரலாம். அது மாதிரி பஸ் ஸ்டாப்புக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த ரோட்டில் பக்கத்தில் அடிக்கடி பஸ் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்கு. இதுவும் தார் தார் சாலை. அதனால் பாருங்கள், நல்ல இடம் வாங்கி வச்சோம்னா எப்பயுமே இந்த மாதிரி இடம் வாங்கி வச்சோம்னா நல்ல ரேட்டு போகும் ஃப்யூச்சரில். அது மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்போது உடனே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்ல இடம். இதிலேருந்து அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டு அந்த பாக்குத்தோப்பு வரைக்கும் அப்படியே நேராக ரோட்டு வரைக்கும் இருக்குங்க. நல்லா கார்னராக அருமையாக அமைஞ்சிருக்கு. அதனால் மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், நல்ல இடம். ஏன்னா எல்லோரும் விரும்பக்கூடிய திசை இது. ஒரு வீட்டு மனை வாங்கணுன்னா கூட கிழக்கு வேணும் வடக்கு வேணும் அந்த மாதிரி கேட்பாங்க. அது மாதிரி இது பார்த்திங்கன்னா டபுள் சைடுமே கிழக்கு வடக்கு ரோடுன்றதுனால நல்ல இடம் வாங்கி ஃபென்சிங் போட்டு வச்சாலும் நம்ம ஒன்றுமே செய்யலைனா கூட ஃபென்சிங் போட்டு வச்சாலும் நல்ல விலை உயர்ந்துடும். அதனால் பயன்படுத்திக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் யாராவது லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அது மாதிரி உங்களுடைய லேண்டு ஏதாவது விற்கணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். நாங்கள் நேரடியாக வந்து ஒளிப்பதிவு செய்து கொடுத்து நல்ல முறையில் சூப்பராக சேல் பண்ணியும் கொடுத்துடலாம். ஏன்னா நம்மகிட்ட பையர்ஸ்லாம் நிறையா இருக்காங்க. அதனால் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். இடம் பிடிக்குதுன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். நேரடியாக சைட் விசிட் பார்ப்போம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.